Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி தாங்க செஞ்சுருக்கேன். அது எப்படி என்ன செஞ்சுருக்கேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாவக்காய் வந்து நான் ஒரு அரை கிலோ அளவு பாவக்காய் வாங்கியிருக்கேன். அதை வந்து நம்ம வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீல நீல சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தேவை நம்ம வேணும்னா நம்ம விதையை கூட நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி விதையோடு தான் போட்டிருக்கேன். விதை எடுத்துட்டோம்னா கசப்பு தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் நம்ம விதையை வேணால் எடுத்துகிட்டு கூட நம்ம செய்யலாம். எல்லா பாகக்காயும் இந்த மாதிரி நீல சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து தயிர், நமக்கு கெட்டியான தயிர் நம்ம சேர்த்து உப்பும் சேர்த்து நம்ம இதை பிசைஞ்சு வைக்க போகிறோம். தயிர் எவ்வளோன்னா நான் அரை கிலோவுக்கு ஒரு 100லேருந்து 150 அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு அதோட தேவையான அளவு உப்பும் போட்டு, இப்போ நம்ம உப்பு போட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம உப்பு போடும்போது கவனமாக பார்த்து போடணும். அதனால் இப்போ ஒரு அரை உப்பு வர அளவுக்கு நான் உப்பு போட்டுட்டு நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதை வந்து நம்ம அப்படியே இந்த தயிர்லேயே நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். இது அப்படியே நம்ம தயிரில் நம்ம ஊற வச்சு வச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்க வேண்டியதுதான். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி நம்ம ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னா நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா இதை நம்ம கடைசியாக இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மற்றதுக்கு நான் வந்து இதுக்கு வந்து இன்றைக்கி சூப்பு தான் வைக்கிறேன். இந்த சூப்பு வச்சுட்டு இங்கிட்டு சாதம் வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு நான் இப்போ தாளிச்சு விட போகிறேன். ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க. அதே அளவு தான், ஒரு அரை கிலோவுக்கு ஒரு 100 அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பாகக்காய் எடுத்து இதில் போட்டுக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இதை வந்து இந்த எண்ணெயில் நம்ம தயிரில் ஊற வச்சுருக்க பாகக்காயை நம்ம அதில் எண்ணெயில் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். தயிர் நல்லா அதில் நல்லா பாகக்காயோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. அதை நம்ம அந்த எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் இதை ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷமாவது அதை நம்ம இதிலே வெறும் எண்ணெயிலே பாகக்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதுலேயே நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கசப்பு தன்மை போயிடும். நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்கணும்.
கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கொஞ்சம் பொறுமையாக அதை செய்யணும். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா 10 நிமிஷம் இருந்தால் கூட போதும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா தூள் சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக இதை உப்பு போட்டுக்கணும். உப்பு நம்ம கொஞ்சம் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட உப்பு போட்டுக்கலாம். நம்ம முதலே உப்பு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பை கூட போட்டுறாமல் கவனமாக இந்த இடத்துல பார்த்து உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சிடணும். மூடி போட்டு மூடி வேக வச்சோம்னாதே அது நல்லா வெந்து வரும். அப்புறம் நம்ம ஓப்பன்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷமாவது ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா வெந்து இந்த மாதிரி சுருண்டு வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா வற்றி வர மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வைக்கணும்னு கிடையாது. கொஞ்சமாவது இந்த கொஞ்சம் சாஃப்டாக இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி தான். பாகற்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, சுகருக்கு அவ்வளோ நல்லது. நம்ம ரொம்ப எண்ணெயும் ஊற்றலை இதில். இந்த அளவுக்காவது எண்ணெய் ஊற்றினா தான் நம்மளுக்கு பாகற்காய் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு டிஷ் செஞ்சு சாம்பாருக்கோ தயிர் சாதத்துக்கோ சூப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸுக்கோ வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே குவான்டிட்டியில் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு முறை இதே பாவக்காய் வறுவல் செஞ்சு பாருங்கள். பாவக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மாதத்தில் ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ஒரு 2 தடவாவது நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு இந்த சுகருங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடும். அதனால் எல்லோரும் செஞ்சு.